ஹாய் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட்டை எப்படி நம்ம அதர் லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 images இருக்குது. இந்த ரெண்டு இமேஜையும் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷில் இருக்குது, இன்னொரு இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட் வந்து தமிழில் இருக்குது. இந்த இங்கிலீஷில் இருக்கிற டெக்ஸ்ட்டை எப்படி நம்ம தமிழ்லையும், தமிழில் இருக்கிற டெக்ஸ்ட்டை எப்படி நம்ம இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இமேஜ் மட்டும் இல்லை, PDF, Word, Excel, PowerPoint இந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற டெக்ஸ்ட்டை வந்து நம்ம அதர் லாங்குவேஜுக்கு அப்படியே நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். கூகுளில் உங்கள் லாகின் ஐடி போட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிவிட்டு இப்போ டாப் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட்ஸ் மாதிரி இருக்கா, கூகுள் ஆப்ஸ்னு இருக்கும். இந்த இருக்கா, இதுதான் அது. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் வந்து நமக்கு ஷோ ஆகும். இதில் ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இருக்கா டிரான்ஸ்லேட்னு, இது வந்து கூகுள் டிரான்ஸ்லேட். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்னு இந்த ஆப் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் வந்து எந்த லாங்குவேஜில் இருக்கோ அந்த லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தமிழ் லாங்குவேஜில் இருக்கிற அந்த இமேஜ் வந்து நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நான் தமிழில் செலக்ட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் இதில் தமிழ் இல்லை அப்படின்னா அந்த டவுன் ஏரோ இருக்கா, அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் எங்கே இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜ் வந்து இதில் செலக்ட் பண்ணணும். நான் வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, தமிழில் இருக்கிற டாக்குமெண்ட் வந்து அப்படியே நம்ம இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு, images, டாக்குமெண்ட்ஸ், வெப்சைட்னு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட்டை தான் நம்ம அதர் லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். Suppose Word, PowerPoint, Excel இந்த மாதிரி ஃபைல் ஃபார்மேட்டாக இருந்துச்சுன்னா அப்படின்னா டாக்குமெண்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணி இதில் வந்து அப்லோட் பண்ணணும். நம்ம வந்து இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட்டை தான் நம்ம அடுத்த லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். ஸோ images வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரௌசியர் ஃபைல்ஸ்ன்னு இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா அந்த இமேஜ் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கோ அந்த லொக்கேஷனில் போய் அந்த இமேஜை இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட் வந்து நமக்கு இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஷோ ஒரிஜினல் இருக்கா, இதை வந்து ஆன் பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து நமக்கு ஒரிஜினல் ஃபைலு, ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு டிரான்ஸ்லேட் ஆன இமேஜ். இப்போ இந்த டிரான்ஸ்லேட் ஆன இமேஜை நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் டிரான்ஸ்லேஷன் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதை வந்து கிளிக் பண்ணால் போதும், நமக்கு டிரான்ஸ்லேட் ஆன அந்த இமேஜ் வந்து நமக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ அந்த இமேஜ் ஓப்பன் பண்ணி காமிக்க பாருங்க. இதுதான் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண இமேஜ். இப்போ ஒரிஜினல் இமேஜையும் இந்த இமேஜையும் சேர்த்து வச்சு காமிக்க பாருங்க. இதுதான் ஒரிஜினல் இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட். இது வந்து நம்ம டிரான்ஸ்லேட் ஆன இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட். இதே மாதிரி இங்கிலீஷ் டு தமிழ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி காமிக்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட் வந்து நமக்கு டிரான்ஸ்லேட் ஆகிட்டு இப்போ நான் ரெண்டையும் வச்சு காமிக்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டிரான்ஸ்லேட் ஆனது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.